அம்மா எங்கம்மா இருக்கிற?
இதோ வரேன்ப்பா. என்னப்பா?
இன்னைக்குதாம்மா காலேஜ் லாஸ்ட் டே, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வா. இங்க பாரு, உங்க அப்பா சின்ன வயசுலயே நம்மளை விட்டு போயிட்டாரு. உன்னை அங்க இங்கன்னு போயிட்டு பாத்திரம் தேய்ச்சி இவ்வளோ பெருசா நான் வளர்த்துட்டேன். காலேஜ் லாஸ்ட் டேவே வந்துடுச்சு. நீ காலேஜ் போயிட்டு வாப்பா. எனக்குன்னு ஒரு லாஸ்ட் ஒரு கடமை இருக்குது, அதை நான் பண்ணி வச்சிடுறேன். உனக்கு ஒரு பொண்ணு நான் பார்த்து வைக்கிறேன்ப்பா. நீ போயிட்டு வா காலேஜ்க்கு.
சரிம்மா.
வா நண்பா, காலேஜுக்கு போகலாம்.
எங்கள் அம்மா வந்து எனக்கு நிறைய பண்ணிக்கிறாங்கடா. எங்கள் சின்ன வயசுல எங்கள் அப்பா செத்துட்டாரு. எங்கள் அம்மா தானே பார்த்துன்னு வராங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் வேலைக்கு போய் நிறைய செய்யணும்டா.
எனக்கு எல்லாரும் இருந்தால் எனக்கு எதுவுமே பண்ணலடா. உனக்காச்சும் உங்கள் அம்மா இருக்கிறாங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கூடா.
சரி. அம்மா.
என்னாச்சுப்பா?
அம்மா, நான் கட்ச காலேஜ்லேயே எனக்கு ப்ரொஃபஸர் வேலை கிடச்சிச்சு.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. நானும் உனக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன்ப்பா.
என்னம்மா?
அது உனக்கு அங்க இங்கன்னு பொண்ணு பார்த்தேன்ப்பா, எதுவுமே செட் ஆகல. லாஸ்டா உன் கறி மூஞ்சிக்கு ஒரு தடிப்பான பொண்ணு தான்ப்பா கிடைச்சது. அது வரைக்கும் பாருப்பா அவ.
சரிம்மா.
மா, நீ இவளை பாத்துக்கோமா நல்லா. சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பா இல்லாம தனியாவே அவனை நான் நல்லா வளர்த்துட்டேன். இனிமேல்ட்டு நீ தாம்மா அவனை பாத்துக்கணும். அப்பா, நான் அப்படியே போயிட்டு என் வேலையை நான் பாத்திரம்லாம் கழுவி பாத்துக்கிறேன்ப்பா. நான் போயிட்டு வரேன்ப்பா. நீங்க சந்தோஷமா இருங்க.
அம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா. சரிங்க. அம்மா, எங்கம்மா வர? அம்மா எங்கம்மா?
என்ன சும்மா சும்மா அம்மா அம்மான்ற? கல்யாணம் ஆகாதப்பதான் அம்மா அம்மா நீ நின்ற, கல்யாணம் ஆகிட்ட பிறகு அம்மா அம்மான்ற. ஏன் நானும் ஆளா தெரியல உனக்கு?
இல்லைம்மா, அவங்க என்னை சின்ன வயசுலேருந்து என்னெல்லாம் பார்த்து பண்ணி பார்த்துக்கினாங்க. ஏம்மா இப்படிலாம் பேசுகிற?
ம், ஊர்ல இல்லாத இதெல்லாம் உங்க அம்மா பண்ணிட்டாங்க. வேலையை பார்த்துன்னு போடா.
தோகமாகறா?
டேய், எங்கள் அம்மா என்ன பார்த்துக்கினாங்கடா. ஆனால் என்னை ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவள் வந்து எங்கள் அம்மா கூட பேச வேணான்னு சொல்கிறாடா.
வாழ்க்கைனா இதுமாதிரி தான்டா இருக்கும், உர்றா. எனக்கு எல்லாரும் இருந்தாங்க, ஆனால் என்னை சரியாக பார்த்துக்கல. உனக்கு உங்கள் அம்மா இருக்கிறாங்கடா, அவங்க நல்லா பார்த்துக்கூடா.
சரிடா.
எனக்கு எல்லாரும் தான் என்னை பார்த்துக்கல. உங்கள் அம்மா தான்டா உன்னை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, நீ அவங்கள நல்லா பார்த்துக்கூடா.
சரிடா. மா மா, ஏம்மா இருக்கிற?
என்னப்பா, இங்கதான் இருக்கிறேன்.
அம்மா, சம்பளம் போட்டாங்க, இந்தா பிரியாணி வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
எனக்கு எதுப்பா, உன் பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்தியாப்பா?
ஆ, வாங்கிட்டு வந்தம்மா. பக்கெட் பிரியாணியாக வாங்கிட்டு வந்துக்கிறேன். இதெல்லாம் பத்தாது அவளுக்கு.
இது அவளுக்கு பத்துமாப்பா?
அதெல்லாம் பத்தும்மா.
சரிப்பா, நீ அவளுக்கு கொடுப்பா.
ஆ.
இந்தாம்மா பிரியாணி சாப்பிடு.
நேரா இங்க வராத, உங்க அம்மா கிட்ட போயிட்டு வரேன்.
இல்லைம்மா, அவங்க என்னை பார்த்துக்கினாங்க, அதான் கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தம்மா. அப்போ கூட உன்னை பற்றி விசாரிச்சாங்க அவங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்.
அது இல்லைம்மா, உனக்கு பக்கெட் பிரியாணியே வாங்கிட்டு வந்துக்கிறேம்மாண்ணா.
எடியா இருந்தாலும் நீ இங்க தானே ஃபர்ஸ்ட் வரணும். உங்க அம்மா கிட்ட போற. வேலைக்கு போயிட்டு ஸ்ட்ரைட்டா இங்க வரணும். அம்மா கிம்மான்னு போனேன்னு வச்சுக்க, தாலி அத்து போட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி மா மா.
டேய், எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்டல. இந்தாடா உன் தாலி, எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்னப்பா ஆச்சு, அழுதுனே வர?
மா, அவங்க கூட பேச வேணான்னே சொல்கிறாம்மா, அதனால அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாம்மா அவ.
ஐயோ, என்னப்பா சொல்ற? சின்ன வயசுல இருந்து உன்னை வளர்த்ததே நீ நல்லா இருக்கணும் தான்ப்பா. நான்லாம் இனிமேல்ட்டு வேணாப்பா, நீ அவ கூடயே போயிட்டே இருப்பா. நான் எங்கன்னா போய் நான் என்னை பாத்துக்கிறேன், நீ போயிட்டு அவளை கூட்டின்னு வாப்பா. நீங்க சந்தோஷமா இருந்தாலே போதும்ப்பா.
அப்படி பேசாதம்மா.
நான் போறேன்ப்பா.
மா வேணாம்மா.
இல்ல பரவாயில்லப்பா, நீ போய் அவளை பாத்துக்கோப்பா.
இனிமேல் எங்கள் அம்மா கிட்ட பேச மாட்டேன், நீ வீட்டுக்கு வா.
சரி போலாம் வாங்க.
நான் வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
சரிங்க. என்ன எப்பயுமே வேலைக்கு போனா சீக்கிரமா வருவானே, இன்னைக்கு லேட் ஆகுதே. ஒருவேளை உங்க அம்மாவை பார்க்க போய்க்கிறானோ? வந்து பார்க்கட்டும். என்னங்க இன்னைக்கு லேட்டா வரீங்க? எப்பயுமே சீக்கிரமா வந்துருவீங்க.
அம்மாவை போய் பார்த்துட்டு வந்தோம்மா.
எத்தனை தடவை சொன்னாலும் உங்களுக்கு திருந்தவே மாட்டீங்கல்ல. இனிமேல் உங்க கூட நான் வாழணும்னா உங்க அம்மாவை சாவடிச்சு உங்க அம்மாவோட இருதயத்தை எடுத்துன்னு வாங்க. அப்பதான் இனிமேல் உங்க கூட வாழ்வேன். போங்க.
மா இப்படிலாம் சொல்லாதம்மா, அவங்க என்னை கஷ்டப்பட்டுலாம் காப்பாத்துனாங்க. ஏம்மா இப்படிலாம் சொல்கிற?
அதனால நீ அதுமாதிரி செஞ்சாதான் நான் இனிமேல் உங்க கூட வாழ்வேன், இல்லைன்னா நான் போயிடுவேன்.
என்னம்மா எப்படிங்கிற?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ சாப்பிட்டியாப்பா?
ஆ சாப்பிட்டம்மா.
உன் பொண்டாட்டி எப்படி இருக்காப்பா?
ஆ அவங்க நல்லா தாம்மா இருக்காங்க.
அப்பா.
அப்பாடி எங்கள் அம்மாவோட இருதயம் கட்டிச்சுரா. அப்பாடி எங்கள் அம்மாவோட இருதயம் கட்டிச்சுரா எப்படியோ. ஐயோ அப்பா, எங்கள் அம்மாவோட இருதயம் எப்படியோ கட்டிச்சுரா எனக்கு. இப்போ போய் என் பொண்டாட்டி கிட்ட தான் போய் கொடுக்குறேன்.
ஐயோ, என்னப்பா ஆச்சு உனக்கு?
ஐயோ, நான் எங்கள் அம்மாவை சாவடிச்சா கூட இந்த இருதயம் என்னை பற்றி விசாரிக்குதே. எங்கள் அம்மா எனக்கு எவ்வளோ பண்ணிக்கிறாங்க. எங்கள் அம்மா வர நான் சாவடிச்சினேன். ஐயோ,
என்னப்பா அழுவுற?
எனக்கு அப்பா இல்லை, நான் எங்கள் அம்மா தான் என்னை பார்த்து வளர்த்துன்னு வந்தாங்க. எனக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க வந்து நீ உங்கள் அம்மா கூடலாம் பேசக்கூடாது, உங்கள் அம்மா கூட பேசினா அவங்களோட இருதய, என் கூட பேசினா அவங்களோட இருதயத்தை எடுத்தான்னு சொன்னாங்க. அதனால இப்போ எங்கள் அம்மா இருதயத்தை எடுத்து அந்த வரும்போது தடிக்க விழுந்தேன். அதுக்கப்புறம் இந்த இருதயமே என்னப்பா எப்படி ஏதாச்சும் இந்த இருதயம் என்னை வந்து என்னப்பா ஏதாச்சும் ஆச்சான்னு கேட்டுச்சு. அப்போ என் மனசே உடஞ்சி போச்சுண்ணா.
அது இப்போ இந்த தாய் செத்தும் கூட உன் மேல பாசமா இருக்கிறாங்க இல்லையா? இதை விட 2000 வருஷத்துக்கு முன்பாக நம் தேவன் ஆண்டவர் இந்த உலக பாவங்களுக்காக தன்னை மரித்து இப்போ உயிரோடு அவர் ஜீவிக்கிறார். இப்போவும் அவர் உயிரோடு ஜீவிக்கிறார். நாங்களும் இதை மாதிரி தான் எங்கள் குடும்பத்தில் கஷ்டமாக இருந்து நாங்கள் ஒவ்வொரு ஆபத்துலேயும் இருந்து அந்த ஆண்டவரை தெரிஞ்சுக்கின்னு இப்போ நாங்கள் ஆண்டவரால் சமாதானமாக குடும்பமாக இருக்கோம்பா. உங்கள் மனைவி சொல்லி தானே உன் தாய் பலியானாங்க. இப்போ அந்த தாயோடைய உள்ள எப்படி பேசுதோ அதை விட மேலா தேவன் உன்னோட பேசுவார், உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். இருவரும் நீங்கள் சேர்ந்து வாழ்வீங்கப்பா. தேவனை ஏற்றுங்கப்பா.
சரிங்க.
சரிண்ணா, அது முன்ன
நான் இது முன்னே தெரிஞ்சிருந்தா எங்கள் அம்மாவை நான் சாவச்சிருக்கவே மாட்டேண்ணா.
பரவாயில்லப்பா, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, நீ ஆண்டவரை ஏற்றுக்க.
நாங்களே இப்படி தான் இருந்தோம்.
இப்போ நீ சொல்லு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கின நானும் எங்கள் மனைவி இப்போ சந்தோஷமாக இருக்கிறோம், குடும்ப சமாதானம்.
நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் வந்து கர்த்தரை நல்லா சுகபத்திரமா இருக்கேன். நானும் என் மனைவி இப்போ சந்தோஷமா இருக்கோம் நாங்கள்.
நானும் ஒரு காலத்துல வில்லியா இருந்தேன். எங்க மாமியாரையே நான் சாவச்சேன். கர்த்தரை ஏத்துக்கிறதுல நான் அதெல்லாம் விலகி ஆசீர்வாதமா இருக்கிறேன்.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இந்த குறு நாடகத்தின் வாயிலாக இது உண்மையாய் நடந்த சம்பவம். தன் தாயினுடைய இருதயத்தை கொண்டு வந்தாதான் மனைவானவர் சேர்ந்து வாழ்வேன் என்று தன் புருஷனை விட்டு பிரிந்து போனாங்க. அந்த மகனும் செய்வது என்ன என்று தெரியாம தன் தாயை சாகடித்து இருதயத்தை கொண்டு வயல் வழியாய் ஓடும்போது தடுக்கி கீழே விழுந்த உடனே அந்த இருதயமானது பேசுகிறது. என் மகனே, உனக்கு ஏதாகிலும் ஆயிற்றோ என்று கேட்டவுடனே அவன் இருதயம் நொறுக்கப்பட்டது. தேவ பிள்ளைகளே, எப்படி ஒரு தாய் மரித்தும் தன் பிள்ளைக்கு ஏதோ ஆயிடக்கூடாது என்பதற்காக கவலைப்பட்ட இருதயத்தை போல என் தேவனாகி கர்த்தரும் ஒரு வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில், தாயானவள் தன் கர்ப்பத்தின் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஆக இந்த வார்த்தை கேட்கிறேன் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உன் குடும்பத்துல சமாதானம் வேணுமா? கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பாயனா அந்த மகனுடைய வாழ்க்கையில கர்த்தர் சமாதானத்தை ஏற்படுத்தினது போல உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை ஏற்படுத்துவார். யார் உங்களை மறந்தாலும், தாய் மறந்தாலும், தகப்பன் மறந்தாலும், கணவன் மறந்தாலும், மனைவி மறந்தாலும், பெற்றெடுத்த பிள்ளைகள் மறந்தாலும், உங்க உழைப்பு, உங்க அன்பு, உங்க ஆதரவு உதாசீனமாய் பேசினாலும் கூட எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவனாகிய கர்த்தர் ஒருபோதும் மறவாதவர். ஒரு நாட்களிலே எல்லாராலும் மறக்கப்பட்டு மரணம்தான் வழி என்று சொல்லி மரணத்தை தேடி போய் கொண்டு இருந்தோம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை சந்தித்தார். சந்தித்தது மாத்திரமில்லாம எங்களுக்கும் மறுவாழ்வை என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். ஆக தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, இவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலைபெயரும், என் தேவனுடைய கிருபை உங்களை விட்டு விலகாது. ஆகவே யார் மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டார். உங்க வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷம் வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தாவே, சமாதானத்தை தருவீராக, குடும்ப வாழ்க்கைகளை கட்டுவீராக, சுகத்தை தாங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். பிரைஸ்.